மகாராஷ்டிராவில் பாஜக தலைமையிலான ஆட்சி மீண்டும் அமைக்க உள்ளது. நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் வரலாறு காணாத வெற்றியை பெற்றுள்ளது பாஜக கூட்டணி. இதனைத் தொடர்ந்து புதிய முதல்வர் மற்றும் அமைச்சரவை தேர்ந்தெடுப்பதில் கவனம் செலுத்த தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் maharastra தேர்தலில் பாஜக சார்பில் மீண்டும் போட்டியிட்ட கேப்டன் tamilselvan முன்னிலை வகித்து வருகிறார். கேப்டன் tamilselvan மூன்றாவது முறையாக எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவர் பாஜக தலைவர் தேவேந்திர பட்னாவிசுக்கு மிகவும் நெருக்கம் என்பதால் இந்த முறை maharastra கூட்டணி அரசில் கேப்டன் தமிழ்ச்செல்வனுக்கு அமைச்சர் பதவி கிடைக்கக்கூடும் என கூறப்படுகிறது. maharastra மாநிலம் மும்பை சயான் கோலிவாடா தொகுதி காங்கிரஸ் கட்சியும் பாஜகவும் நேரடியாக மோதும் தொகுதிகளில் ஒன்று. இந்த தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் கணேஷ்குமார் யாதவும் பாஜக சார்பில் போட்டியிடும் தமிழ்ச்செல்வனும் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். maharastra தேர்தல் களத்தில் இரு தமிழர்கள் மோதிக்கொள்வதால் maharastra வாழ் தமிழர்கள் மட்டுமின்றி தமிழக மக்கள் மத்தியிலும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. சயான் கோலிவாடா தொகுதியில் பாஜக சார்பாக 2 முறை எம்எல்ஏவாக இருப்பவர் tamilselvan. மூன்றாவது முறையாக போட்டியிட்டு வெற்றி வாகை சூடுகிறார். தமிழ்ச்செல்வனின் சொந்த ஊர் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே உள்ள பிலாவிடுதி கிராமம். இவரது தாய், தம்பி உள்ளிட்டோர் தற்போதும் புதுக்கோட்டை மாவட்டத்தில்தான் உள்ளனர். tamilselvan Mumbai ரயில் நிலையங்களில் கூலி தொழிலாளியாக தன் வாழ்க்கையை தொடங்கினார். மும்பை தாஜ் ஹோட்டலில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்திய போது காயமடைந்து உயிருக்கு போராடிய 50 பேரை கைவண்டியில் படுக்க வைத்து மருத்துவமனையில் சேர்த்த இவரது சேவைக்காக maharastra மாநில ஆளுநர் பாராட்டையும் விருதையும் பெற்றுள்ளார். இவரது உதவி செய்யும் குணத்துக்காக மும்பை வாழ் தமிழர்கள் இவரை கேப்டன் tamilselvan என்று அழைக்கிறார்கள். உலக தமிழர் கூட்டமைப்பின் மாநில தலைவர் பதவியில் இருந்த tamilselvan Mumbai மாநகராட்சியின் கவுன்சிலராகவும் பணியாற்றியுள்ளார். பின்னர் பாஜகவில் இணைந்தார். தமிழ்ச்செல்வனுக்கு 2014, 2019, 2024 என தொடர்ந்து சட்டசபை தேர்தலில் சயான் கோலிவாடா தொகுதியில் போட்டியிட வாய்ப்புகளை கொடுத்துள்ளது பாஜக. அதில் வெற்றி பெற்று 3 முறை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். maharastra மாநிலத்தில் சட்டசபை உறுப்பினராக இருக்கும் ஒரே தமிழர் tamilselvan தான். இந்த நிலையில் தற்போது ஹாட்ரிக் வெற்றியால் மகிழ்ச்சியில் உள்ளார். மேலும் பாஜக தலைவரும் துணை முதலமைச்சருமான தேவேந்திர பட்னாவிசுக்கும் பிரதமர் மோடிக்கும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர் கேப்டன் tamilselvan. எனவே மூன்றாவது முறை எம்எல்ஏவாகும் tamilselvan மகாராஷ்டிராவில் அமைச்சராவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மக்கள் மனதில் பெயர் பதிந்தால் போதும், யார் எந்த ஊர்க்காரர் என்று பார்த்து ஓட்டு போடுவது இல்லை. கேப்டன் தமிழ்ச்செல்வனின் போன் நம்பர் 1.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களிடம் உள்ளது.
ஏதேனும் குறை என்றால் நேரடியாக சொல்கிறார்கள். மக்களிடம் நேரடி தொடர்பில் உள்ளதால் ஹாட்ரிக் வெற்றி பெற்றுள்ளார். தமிழ் மண்ணின் மைந்தன் கேப்டன் tamilselvan. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதியில் போட்டியிட்ட பாஜக மாநில தலைவர் Annamalai க்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தவர்தான் கேப்டன் tamilselvan.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை.